ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Yoga Moni lifestyle. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு சின்ன vlog video தாங்க பார்க்க போகிறோம். எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து எங்களோட கல்யாண நாள் அப்படிங்கிறதுனால நம்ம வடபழனி முருகர் கோயிலுக்கு தான் வந்து கிளம்பிட்டு இருக்கோம். ஸோ வாங்க நம்ம அங்கே போயிட்டு பார்க்கலாம். பாய். இப்போ வந்து நம்ம வந்து வீட்டிலேருந்து ஒரு 11:30 போல் வந்து கிளம்பணும். கிளம்பி வந்து கேபில் வந்து போயிட்டுருக்கோம். ரெண்டு இடத்துல வந்து மோனிஷ் வந்து வாமிட் வர மாதிரி ஆயிடுச்சு. அங்கங்கே கேபை நிறுத்தி நிறுத்தி வர மாதிரி ஆயிடுச்சு. லேட் ஆயிடுச்சு ஏற்கனவே. ஸோ கோவில் திறந்துருக்குமா மூடி இருக்குமான்ற ஒரு டவுட்டோடய நாங்கள் வந்து போயிட்டுருந்தோம். கிட்ட போக போக தான் தெரிஞ்சுது கோவில் உள்ள அவ்வளோ கூட்டங்க. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அன்றைக்கி வந்து முகூர்த்த நாள் அப்படிங்கிறதுனால நிறைய கல்யாணம், நிறைய காது குத்து, மொட்டை அடிச்சுட்டு அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. உள்ளே வந்து நிறைய கூட்டங்க. சாமியை பார்க்குறதுக்கே ஒரு அரை மணி நேரம், ஆமாம் அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. பார்க்க முடியுமா டவுட்டோடு தான் இருந்தோம். ஆனால் அரை மணி நேரத்துக்கு நாங்கள் வந்து சாமியை பார்த்துட்டோம். நல்லா சாமியை வந்து மனசார தரிசிச்சுட்டு வந்தோம். எல்லாருக்காகவும் வேண்டிட்டு வந்திருக்கோம். அப்புறம் வந்து உள்ளே வந்து அந்த மண்டபத்தில் வந்து ஃபோட்டோஸ் எடுத்தோம். அப்புறம் என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஒரு சில ஃபோட்டோஸ் வந்து எடுத்தோம். வீடியோஸ் வந்து எடுக்க முடியல. எப்படின்னா அங்கே வந்து கேமரா இருக்கிறதுனால நாங்கள் வந்து வீடியோஸ் வந்து எடுக்கலைங்க. ஸோ ஃபோட்டோஸ் மட்டும் தான் எடுத்தோம். அடுத்து நம்ம வந்து எங்கே போகலான்னு பிளான் பண்ணிட்டு வந்தப்போ தான் இப்போ புதுசாக கட்டியிருக்காங்கல்ல கலைஞர் நூற்றாண்டு பூங்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பிளான் பண்ணி அங்கே போயிட்டோங்க. அங்கே வந்து ஒரு என்ட்ரி ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா 100 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அப்புறம் கேம்ஸ்க்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. 5 வயசு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு வந்து சார்ஜ் கிடையாதுன்றாங்க. ஆனால் சார்ஜ் பண்ணுறாங்க. டீட்டெயிலாக கேட்டுட்டு போங்க. கேட் கிட்ட போனால் நீங்கள் பே பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் எல்லாத்தையும் பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஜிப்லைனுக்கு வந்து போனோங்க. ஜிப்லைனுக்கு வந்து ஒரு ஆளுக்கு 150 அந்த மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ குழந்தைங்க வந்து அது வேண்டாம் அப்படின்ட்டாங்க. ஏன் அப்படின்னா ஒசரத்தில் பறந்து போகிற மாதிரி இருக்குல்ல, அதனால அது வேண்டாம், எங்களுக்கு பயமாக இருக்குது அப்படின்ட்டாங்க. அதனால் அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு நாங்கள் அப்படியே வந்துட்டோம். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா கண்ணாடி மாளிகை கிளாஸ் ஹவுஸ்ன்னு இருக்கு. அங்கேயும் அப்படி தான் சார்ஜ் பண்ணுறாங்க. அது உள்ளே நாங்கள் வந்து போகலங்க, அதையும் ஸ்கிப் பண்ணிட்டோம். ஆனால் அது உள்ள வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அவ்வளோ நிறைய செடி, நிறைய பிளான்ட் வச்சுருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது, பச்சை பசேல்னு. அது உள்ள அப்படியே க்ரீன் ஹவுஸ் சூப்பராக இருந்துச்சுங்க. பாருங்கள் எங்கள் குழந்தைங்க பாருங்கள், மதியம் சாப்பிடவும் இல்லை, எதுவுமே பண்ணவே இல்லை. அப்படியே அந்த டயர்டே தெரியாமல் அந்தளவுக்கு ஆட்டம் பாட்டமாக நல்லா ஜாலியாக சுற்றிட்டு இருக்காங்க பாருங்கள். ஏன் அப்படின்னா அங்கே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நல்லா காத்தோட்டமாக, அந்த வெயிலே டயர்டு எதுவுமே தெரியலங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஃபேமிலியோட ஒன் டே ட்ரிப் பிளான் பண்ணி போகணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இங்கே போய் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா என் குழந்தைங்க அப்படியே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, பறவைகள் வந்து இருக்குது பார்த்தீங்களா, பேர்ட்ஸ் இருக்கிறதுக்கு தான் வந்து இப்போ நம்ம வந்து போயிட்டுருக்கோம். ஸோ என்ட்ரி ஆகும்போது வந்து சானிடைசர் வந்து வச்சுருக்காங்க. அதில் கால் நனைச்சிட்டு தான் வந்து உள்ளே போனோமாங்க. இங்கே பாருங்கள், லவ் பேர்ட்ஸு, சின்ன சின்ன கிளிகள்லாம் வந்து இருக்குது பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்குது. மோனிஷ் வந்து அம்மா கீச்சு கீச்சுன்னு கத்துமா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு இருந்தான். நல்லா ஜாலியாகவே இருந்துச்சு. பாருங்கள், லவ் பேர்ட்ஸு, கிளிகள்லாம் அந்த சவுண்ட் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நம்மளுக்கு நல்லா ஒரு இந்த சவுண்டு மட்டும்தான் கேட்குது, வேறு எதுவுமே நம்மளுக்கு தோணவில்லை. அந்த கீச்சு கீச்சுன்னு அந்த சவுண்டு மட்டும்தான் கேட்குது.
அடுத்து வந்து இங்கேருந்து முடிச்சுட்டு நம்ம வந்து அடுத்த இன்னொரு இடத்துக்கு போகிறோம். அங்கே பார்த்திங்க அப்படின்னா இது சின்ன கிளிகள் இருக்குது. அங்கே வந்து பெரிய பெரிய கிளிகள் இருக்குது பாருங்கள். ஒரு 4 கிளி வந்து வச்சுருக்காங்க. அங்கே போகும்போதே அந்த பெரிய கிளி இருக்குது பார்த்திங்க அப்படின்னா கேட்டை வந்து கடிச்சிட்டு இருக்கு பாருங்க. அந்த 2 கிளி வந்து மேலே ஒரு கிளியும் அந்த இதுவாண்ட ஒரு கிளியும் உட்காந்துட்டு அந்த கேட்டோட கம்பியை வந்து கடிச்சிட்டு இருக்குங்க. என்னை எப்படா வெளியில் விடுவீங்க, நான் ஃப்ரீயாக வெளியில் பறந்து போகிறேன்ற அளவுக்கு அந்த கேட்டோட கம்பியை எல்லாரும் ஸ்டாப் பண்ணி அப்படியே நிற்கிறாங்க. அது வந்து கோவமாக அந்த இதெல்லாம் வாயெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஷார்ப்பாக அந்த இதுவாக இருந்ததுனால யாருமே கிட்ட போவே இல்லை. அது எப்போ தள்ளி போச்சோ அப்போ தான் நாங்கள் வந்து வெளியிலேயே போனாங்க. பாருங்கள், ஒரு 4 பேர்டு இருக்குது. அடுத்து வந்து அந்த கிளிக்கு வந்து சாப்பாடு கொடுக்கலாம். அதுக்கும் வந்து தனியாக எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுறாங்க. நான் ஒருத்தவங்க வந்து எனக்கு கொடுத்தாங்க. ஸோ அதுதான் வாங்கி நான் கொடுத்துட்டு இருந்தேன். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. கிளி வந்து என் கையில் உட்காந்து சாப்பிட்றது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அப்புறம் அங்கேருந்து முடிச்சுட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் வந்து ஜிப்லைன்லேருந்து ஒருத்தர் வந்தார். வாங்க ஜிப்லைனில் தான் போகல, வரவங்களாவது வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வீடியோ எடுத்தால் அவரே ஆல்ரெடி வீடியோ எடுத்துட்டு தாங்க வராரு பாருங்க. நல்லா ஜாலியாக வீடியோ எடுத்துக்கிட்டு அவ்வளோ ஹாப்பியாக போயிட்டு இருக்காரு அவர். ஸோ நம்மளும் ஹாப்பியாக அந்த வீடியோ எடுத்துக்கிட்டு அப்படியே மூவ் பண்ணி கொஞ்சம் தூரம் வந்தால் குழந்தைங்க விளையாடுறதுக்குன்னு இது குழந்தைங்க போகிறதுக்கு வந்து அந்த ட்ரெயின் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து ஒரு குழந்தைக்கு 50 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இதில் வந்து அந்த மோனிஷ்க்கு பே பண்ணி நாங்கள் வந்து அமுச்சு விட்டோம். பாருங்கள், ஜாலியாக அந்த பார்க் மாதிரி இருக்கு பாருங்கள். அந்த பார்க் ஏரியாவில் வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வருது. செடி இந்த மரங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, நிறைய ரோஜாப்பூ செடியெலாம் வச்சுருக்காங்களா, நிறைய செம்பருத்தி செடியெலாம் இருக்கும். அங்கெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வண்டியில் கூப்பிட்டு போயிட்டு ஒரு 3 மினிட்ஸ் அந்த மாதிரி ரவுண்ட் அடிச்சுட்டு வராங்க பாருங்கள். அப்படியே அந்த பார்க் ஏரியாவுக்கு மட்டும். நான் வந்து அவ்வளோ தூரம் போகல, நான் இங்கேயே நின்றுட்டேன். அவங்க எங்கெங்கே அது பின்னாடி நம்ம போக முடியாது. அங்கே பாருங்கள், யோகஸ்ரீ மோனிஷும் தூரமாக இருந்து பாய் சொல்லிட்டு இருக்காங்க. தெரியுதா உங்களுக்கு? அங்கே வந்து பாய் கட்டுறாங்க பாருங்கள். அதுக்கப்புறம் 3 நிமிஷம் கழிச்சு சுற்றிட்டு வந்துட்டாங்க. ஆனால் அவ்வளோதானா அப்படின்ற மாதிரி யோகேஷ் வந்து கேட்டாங்க. ஆமாம் அவ்வளோதான், என்ன வீடு வரையுமா எடுத்துகிட்டு போய் விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவளை கூப்பிட்டுட்டு வந்தாச்சு. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஏரோப்ளேன் ரைடுக்கு வந்து வந்தவங்க. இது இங்கேயும் அப்படி தான். மோனிஷ்க்கு வந்து வேணான்னு சொன்னாங்க வெளியில். அதுக்கப்புறம் உள்ளே வந்தப்பறம் பே பண்ணணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவனுக்கு பிடிச்ச பர்பிள் கலரில் வந்து அவன் ஏறி உட்காந்துட்டான். யோகேஷ் வந்து பிங்க் கலர் கேட்டாங்க. இல்லை நீ இதுலேயே உட்காரு தம்பி பக்கத்துலேயே அப்படின்னு சொல்லிட்டு ப்ளூ கலரில் உட்கார வச்சுட்டு அவன் சோகமாகவே இருந்தா. எனக்கு பிடிச்ச பிங்க் கலரில் உட்கார வைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த ரவுண்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு 4 நிமிஷம் சுற்றுதுங்க. 4 நிமிஷம் கொஞ்சம் நேரம் வேகமாக சுற்றுது, அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ஸ்லோவாக சுற்றுது பாருங்க. அப்படியே சவுண்டாக கத்திக்கிட்டே இருந்தான் மோனிஷே ஊ அவ்வளோ நல்லா என்ஜாய் பண்ணாங்க குழந்தைங்க. அன்றைக்கி ஃபுல்லாக ஒரே என்ஜாய்மெண்ட்டு தான். சாப்பாடு தண்ணி எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அந்த அளவுக்கு ஃபுல்லாக பார்க்கில் ஃபுல்லாக என்ஜாய்மெண்ட்டாக ஒவ்வொரு ரைடும் போயிட்டு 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 வந்தாங்க. ஸோ அதை முடிச்சுட்டு பாருங்க நல்லா சுற்றுறாங்க பாருங்க. நல்லா அவங்க ஆசை தீர சுற்றுறாங்க. அப்படியே அப்படியே ஸ்லோவாயிரும் பாருங்க.
அப்படியே ஸ்லோ ஆயிடுச்சா. யோசிச்சு ஃபஸ்ட்டு இறக்கிட்டோம். அடுத்து மோனிஷ் இறக்க மாட்டோம், உன்னை இங்கே விட்டுட்டு போக போகிறேன்னு சொன்னால், ஐயோ என்னை விட்டுட்டு போயிடாதீங்க நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு அதுக்கப்புறம் அவனை கூட்டிகிட்டு வந்து இறக்கிட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து வந்தால் பார்க் இருக்குங்க, குழந்தைங்க விளையாடுறதுக்கு ஊஞ்சல், சறுக்கு மரம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் போய் கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. ஒரு அரை மணி நேரம் அங்கேயே அந்த பார்க்கில் உட்காந்துட்டு இருந்தோம். நல்லா நிழலாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு அங்கே அப்படியே. அதுக்கப்புறம் அப்படியே அந்த பார்க்லேயே நடந்து போனதுக்கப்புறம் அந்த ஃப்ராக் இருக்குது பார்த்தீங்களா, அது சிலை மாதிரி செஞ்சு வச்சுருந்தாங்க. ஸோ அங்கேருந்து ஃபோட்டோ எடுத்தோம். அதுக்கப்புறம் அப்படியே வந்தீங்க அப்படின்னா வுட் ஹவுஸ்ன்னு இருக்குது. இதில் வந்து குழந்தைங்க மட்டும்தான் போகணுமா, பெரியவங்களுக்குலாம் அலோட் கிடையாது. அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு பசங்க வந்து நல்லா என்ஜாய் மேலே ஏறி கத்திக்கிட்டே இருந்தாங்க. அங்கேருந்து வந்து இதான் வந்து பனிப்புகை அப்படின்னு சொல்லிட்டுங்க இங்கே வந்தோம். அது நாங்கள் வந்த நேரம்னு பாருங்களேன், கரெக்டாக காற்று உசுன்னு அடிச்சிருச்சு. அந்த பனிப்புகை எல்லாமே கலைஞ்சிருச்சு, அப்படியே வெளுத்து போயிட்டு இருந்தது எல்லாமே. என்னடா ஆனால் தூரத்துல பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக புகை மாதிரி அவ்வளோ அந்த கொடைக்கானல் ஊட்டியெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சூப்பராக இருந்துச்சு. ஆஹான்னு ஆசைப்பட்டு வந்த நேரம் நாங்கள் வந்த நேரம் உசுன்னு காத்தடிச்சு எல்லாமே கலைஞ்சு போயிடுச்சு. இன்றைக்கி இந்த பனி புகையில இருந்துட்டு தான் போகணும்னு சொல்லிட்டு ஒரு 3 ரவுண்டு இந்த ஃபஸ்ட்டு அந்த லாஸ்ட் வரையும் எண்டு வரையும் நடந்துக்கிட்டே இருந்தோம். மோனிஷ் என்ன பண்ணான், ஒவ்வொரு ஹோல்லையும் போயிட்டு காற்று எப்படி வருது காற்று எப்படி வருது பார்த்துக்கிட்டே இருந்தான். பாருங்க அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தான். அங்கே பாருங்க பண்ணிட்டு இருக்கான் பாருங்க. அவன் தலையும் ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு. ஏன் அப்படின்னா ரொம்ப நேரம் நாங்கள் நடந்துட்டு இருந்தோம். அவன் தலை நனைஞ்சிச்சு, யோகிச்சு தலையும் நனைஞ்சிருச்சு, அப்படியே என் தலையும் லைட்டாக நனைஞ்சிருச்சு. அந்த இது தண்ணி அப்படியே இதுவாக வர்றதுனால வந்து அப்படியே நனைஞ்சிருச்சு. அப்படியே பாருங்க, இப்போ தான் லைட்டாக அப்படியே அந்த ஸ்னோ மாதிரி வருது பாருங்க. ஸோ இந்த தடவை நாங்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணோங்க. அது அந்த புகை மாதிரி வந்தது பாருங்க, அதில் தான் இங்கே பாருங்க தெரியுதுங்களா, சூப்பராக என்ஜாய் பண்ணோம். நல்லா ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ வந்து ஃபேமிலியோடு போயிட்டு ஒரு நாள் என்ஜாய் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. இதாங்க நாங்கள் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டாட்டா, பாய்.